Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு கொலாஜ் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறையா ஒரு இன்றைக்கி vlogல மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஜாலியாக இருக்கும். நிறைய ஷேர் பண்ணியிருப்பேன் உங்ககிட்ட. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் போகவே இல்லை. இது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு நேற்று போனது. காலையில் மூணு மணிக்கு போயிட்டுருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவரும் நான் வில்லே வெள்ளியங்கிரிக்கு வந்து ஒரு அண்ணா கூட ஹெல்ப் பண்ணாங்க, நல்லாவே கோஆப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னல, பிரகாஷ் அண்ணா சொல்லிட்டு. ஸோ இவங்க ஷெட்யூல் காஸ்ட் டீம் தான். அந்த அண்ணா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க, ஜாலியாகவும் பேசுவாங்க. இவ அவர் என்கிட்ட பேசும்போதே தங்கச்சி அப்படின்ற வார்த்தை மட்டும் தான் சொல்லுவார். என்னம்மா தங்கச்சி அப்படி தான் சொல்லுவார். நார்மலாக போமா மாமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பே நார்மலாக பேசும்போதே தங்கச்சி சொல்லுங்கள் தங்கச்சி, வாங்க தங்கச்சி, அவர் எங்கே தங்கச்சி இப்படி தான் பேசுவாங்க. இது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்காங்க. அதை பாருங்க, அவங்க முன்னாடி இருக்காங்க. இவருக்கு முன்னாடி நிற்கிறவர் தான் பிரகாஷ் அண்ணா. அவங்க ரெண்டு பேரும் தான் போனாங்க. மூணு மணிக்கு கிளம்பி, என்றைக்குமே இல்லாத கூட்டம் அன்னைக்கு இருந்திருக்கு. மூணு மணிக்கு போயிட்டு அவங்க ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க சாமி பார்த்துட்டு. ஆனால் இந்த டைமுக்கு நார்மலாக எப்பயுமே அவங்க அவர் வந்துட்டு மந்த்லி மந்த்லி செகண்டு டியூஸ்டே போவார் போல். இந்த வாட்டி வந்துட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னதால் சரி இவர் போயிட்டு வந்தார். சரி இதுக்கப்புறம் ரெகுலராக போகிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே போனாங்கன்னா நல்லா தான் இருக்கும். வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் போய் வேண்டிட்டு வந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கூட்டம் பாருங்க, இவ்வளோ கூட்டம். இவங்க மூணு மணிக்கு போகும்போதே லாஸ்ட்ல இருக்காங்க, கோயிலுக்கு வெளியே இருக்காங்க. அப்போ முன்னாடி இருக்கிறவங்க எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். நைட்டே ஆரம்பிச்சிருவாங்களா, இல்லை வந்துட்டு திங்கக்கிழமை முந்தின நாள் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு முடியுதுல, எட்டு மணிக்கெல்லாம் கோவில் நடை சாத்துவாங்க, அப்பயே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களான்றது தெரியல. இது இல்லை ஜோக்கெல்லாம் சொல்ல, ஜோக்கா கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்ல, நார்மலாகவே கேட்குறப்ப அவங்க எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க, எத்தனை மணிக்கு போய் நிற்பாங்க லைனில், அந்த மாதிரிலாம் யோசிக்கிறேன். ஸோ ரிட்டன் வரும்போது அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் முடியல, ஏன்னா மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டாங்களா, அதனால தூங்கியாச்சு. தூங்கி கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்திரிச்சு புது வீடு மாறினதால நிறைய விஷயங்கள் நம்ம மாற்ற வேண்டியது இருக்குது. அதில் மெயினாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஸு. ஃபஸ்ட்டு கேஸை மாற்றிட்டாலே அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் இதெல்லாம் மாற்றிடலாம், ஆதாரம் மாற்றிடலாம். அதனால ஃபஸ்ட் நான் வந்து ரேஷன் மாற்றிடலாம் அப்படி சாரி கேஸ் மாற்றிடலாம்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு வந்துட்டு பம்மலில் இருக்குது அந்த இது விஜயகுமார் ஏஜென்சின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு மாற்றலாம்னு சொல்லிட்டு போனோம். என்ன பண்ணோம்னா ஆக்சுவலாக நமக்கு வந்து இது நம்மளுடைய ஹோம்மேட் சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த வாட்டி மூட்டை வந்து பார்சல் வந்துருச்சு, அதை எடுத்துகிட்டு அப்படியே இப்போ இது கேஸ் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோமே. அதனால நாங்கள் கிளம்பும் போது மழை பெய்யல, குடை எடுக்காமல் போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா மழையில் மாட்டிக்கிட்டோம், ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருந்தோம். உள்ளேயே குடையும் எடுத்துகிட்டு வரலையேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே பரவாயில்ல நனைஞ்சிட்டாவது போகலான்னு சொல்லிட்டு நனைஞ்சிட்டே போயிட்டு கேஸ்க்கு வந்து மாற்றிட்டு வந்துட்டோம். அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன இப்போ இந்த வீட்டில் இருக்கிற இதுக்கான அந்த லீஸ் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அது எங்களுடைய ப்ரூஃப் ஐடி ப்ரூஃபாக ஜெராக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு ஏதாவது ஒரு பழைய பில், எத் அது பழசுனா கூட லேட்டஸ்ட்னாலும் பரவாயில்ல, ப பழசு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பழைய வீட்டோட கேஸ் பில் ஏதாவது இருக்கும்ல அதையும் எடுத்து ஜெராக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து அதை ஒரிஜினல் கொடுத்துட்டு இதெல்லாம் மூணுமே கொடுத்துட்டாலே போதும், மூணு நாள் அப்டேட் பண்ணிடுவாங்க. அப்புறம் போயிட்டு நாங்கள் வந்துட்டு சோப்பு பேஸ் வந்துச்சு, அதை போயிட்டு பாஸ் எடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
இது வந்து இன்னைக்கு vlog. இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் வாங்க போகிறோம். அது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாச அந்த பொருள் கையில் வாங்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு அவங்க ரெண்டு மணிக்கு கிளம்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. சரி, அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டே முக்கால் அந்த மாதிரி கிளம்பிட்டோம். அந்த பக்கம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுட்டு ஆகணும், என் போட்டுட்டு போகணும். ஏன்னா அனகாப்தூர் சைடு, அனகாப்தூரில் அந்த ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிற்பாங்க. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக மஸ்ட்டு ரெண்டு பேர். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் போடாமல் தான் போகிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ரூல்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்ல, அதனால சரி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டிட்டு போனோம். அதுக்கு முன்னாடி கேஸ் ஆஃப் பண்ணியான்னு கேட்டார். இல்லை பக்கத்தில் தான் போகிற சொல்லிட்டு நான் ஆஃப் பண்ணல, அதுக்கு தான் முறைச்சிட்டு அப்படியே போனேன், போய் ஆஃப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த இடம் தான் சொல்கிறேன், இந்த கரெக்டாக அந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்துட்டு பிடிப்பாங்க ஹெல்மெட் மாட்டலனா. பின்னாடி உட்காந்துருக்கவங்க மாட்டலாம். இதெல்லாம் அது மாதிரி பிடிச்ச பைக்கு தான் நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல, இந்த இடத்துல தான். ஸோ அதனால் எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ரெண்டு பேருமே ஹெல்மெட் மாட்டிட்டு போயிட்டோம். இதெல்லாம் வந்து மழை பெஞ்சிச்சு இந்த இடத்துல எவ்வளோ தண்ணி நிற்கும், இப்போ பாருங்க எவ்வளோ வறண்டு போயிருக்கு, தண்ணி ஓடுது, அதாவது ஓடுது இந்த பக்கம். இது வந்து அனகாப்தூர் ஆறுன்ற பேருக்கு நான் ஆறுடா அப்படின்னு காட்டுறதுக்காக சும்மா கொஞ்சமாக ஒரு டம்ளரில் ஊற்றி விட்ட மாதிரி போகுது. எவ்வளோ எவ்வளோ கம்மியாக போகுது பாருங்க தண்ணி. இதில் எனக்கு ஷாக்கிங் என்னன்னா, இந்த இடத்துல வந்து இதை ஒட்டியே, ஏன்னா ஒரு வாட்டி தண்ணி திறந்து விட்டப்ப எவ்வளோ தண்ணி வந்துச்சு, அங்கே எவ்வளோ பில்டிங் பாருங்க. இதெல்லாம் தாண்டி தண்ணி வந்துச்சா வரலையா, இவங்க எவ்வளோ தைரியமாக இங்கே வீடு கட்டியிருக்காங்க, எவ்வளோ தைரியமாக போய் வாங்கியிருக்காங்கன்றதெல்லாம் யோசிச்சா எனக்கே ஷாக்கிங்காக தான் இருக்குது. அந்த டைமில் மழை வந்துச்சா இந்த பக்கம் வருமானது தெரியல. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இவர் வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைனில் வாங்கினார், ஆனால் கொஞ்சம் அது ரேட் அதிகம், நேராகவே போய் வாங்கினா இன்னும் ரேட் கம்மி அப்படின்றதால நாங்கள் போனோம். ஸோ இதுதான் அது. இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? இதுதான் பதநீர். பதநீர் பதநீர் அதுதான். பக்கத்தில் இருக்கிறது வந்துட்டு பழஞ்சா, இது அது என்னது பழஞ்சாறு, என்ன பழஞ்சாறு, பனம்பழஞ்சாறு. அது அது ஒரு மூணு பாட்டில், இது ஒரு மூணு பாட்டில்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இந்த ஒரு பாட்டிலுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸு. சின்ன பாட்டில் வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபிஃப்டி ருபீஸு. பசங்களும் குடித்தாங்க, ரொம்ப நல்லது. இது வந்து பனஞ்சாறு வந்துட்டு நார்மலாகவே இருக்கும்ல, சுண்ணாம்பு கொஞ்சம் கலப்பாங்க, ரொம்ப நல்லது. ஆனால் எனக்கு வெளியில் வந்துட்டு அந்த இருக்குல்ல, அது டேஸ்ட் பிடிக்க மாட்டேன், ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்மெல்லு நல்லா இல்லை. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அதனால் அங்கே வாங்கிட்டு வந்தோம். ஒரு வாட்டி ஸ்டமக் பெயின் அப்போ அந்த உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்லியிருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் தான் கருப்பட்டி கடை, அதனால் அங்கே போயிட்டு இந்த வாட்டி தான் ஸ்வீட் வாங்காமல் வெறும் கூல்ட்ரிங்க்ஸாக வாங்கிட்டு வந்தோம். அதாவது ஆல்ரெடி அந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கா, ரோஸ் மில்க் இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மதிய சாப்பாடு வீட்டில் தான், வாழைத்தண்டு கூட்டு மாதிரி வச்சுட்டேன்.
ஸோ நான் வாங்கி நாங்கள் வாங்கிட்டு வந்த பதநீர் இது தான். அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரே ஃபுல்லாக முட்டை வாங்கினோம்ல, முப்பது முட்டை. அது முப்பது முட்டையில் மீதி இவ்வளோ இருக்குது, கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. என்னன்னா நான் சமைக்கணும்னு எதுவும் ஸ்டார்ட் பண்ணலை. கேக்குக்காக கொஞ்சம் அப்பப்போ பசிக்குதுன்னு ஆம்லேட் போட அப்படி தான் சமைச்சு வச்சுருக்காங்க, அப்படி தான் செஞ்சுருக்கானுங்க அவங்களே. அதனால் மீதி வந்து சமைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு சமைக்கணும். சமைக்கணும்னா பாயில் பண்ணுறதோ இல்லை ஃப்ரையோ குழம்போ அதுக்கு நான் எதுவும் யூஸ் பண்ணலை, அப்படி சொல்ல வரேன். அதுக்கப்புறம் இதுதான் நாங்கள் வாங்கிட்டு வந்த பதநீர். இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸு.
இது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த பதநீர் எனக்கு சம் கொஞ்சம் கூட பிடிக்காது. நான் இதுக்கு முன்னாடி குடிச்சிருக்கேன், ஆனால் அது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பதநீர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து எனக்கு பீரியட்ஸ் பெயின், அப்போ வந்து நான் இதில் ஒரு டம்ளர் எனக்கு ஊற்றி கொடுத்தாரு. குடித்தப்ப டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் எனக்கு பெயினுமே குறைஞ்ச மாதிரி தான் இருந்தது. அதனால இது எனக்கு அப்போத்துலேருந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதில் வந்து பதநீரில் கொஞ்சம் சுண்ணாம்பு கலப்பாங்க. இது வந்து ரொம்ப திக்காக இருக்குது, தண்ணியாக இல்லாமல். நார்மலாக இருக்கிற பதநீர் வந்துட்டு தண்ணியாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா திக்காக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு இது வந்து ஆன்லைனில் பார்த்து தான் ஆர்டர் பண்ணோம். ஆன்லைன் ஆனால் ரேட் அதிகம். இது வந்து நாங்கள் நேராக இப்போ போய்ட்டு அங்கேயே போய் வாங்கிட்டு வந்துடுறோம். அந்த இடத்துல வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு கிடைக்கிது, எங்கேயாவது கிடைக்கிது பதநீர் இருக்குது அப்படின்னா குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேக்கு. ஸோ இது வந்து யாதவ் பண்ண கேக்கு. கேக்கோட மேலே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல, அதை வந்துட்டு இது பண்ணி மேலே வந்து தூவி விட்டுட்டான். ஸோ கேக்கு வந்து பண்ணியிருக்கான். இதை காட்ட வேணாம்னு சொன்னான். ஏன்னா நல்லா நான் வந்ததுக்கப்புறம் சூப்பராக செய்கிறேன், அதுக்கப்புறம் நீ காட்டு அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அப்போ வந்து உங்ககிட்ட காட்ட வேணாம்னு சொன்னான். ஏன்னா நல்லா நான் ஃபுல்லாக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு வீடியோவில் காட்டு அப்படின்னு சொன்னான். ஆனால் இதுவே சூப்பராக தான் வந்துச்சு. இது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டான், அதனால் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. நேற்று தான் செஞ்சேன். ஃப்ரெஷ் க்ரீம்லாம் செஞ்சு மேலே வந்து க்ரீம் மாதிரி பண்ணிவிட்டு மேலே ஊற்றிட்டு அந்த மீதி அந்த ஹார்டாக இருக்கும்ல அதை வந்து மேலே துருவி போட்டுட்டான். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நேற்று கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சு.
அப்புறம் நான் நானும் இன்னும் டேஸ்ட் பண்ணல, சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு. உண்மையிலே சூப்பராக இருக்குது. இது வந்து மெஷர்மெண்ட் சொல்ல யூடியூப் அவனே பார்த்தா அவனே செஞ்சுட்டான். செஞ்சுட்டு ஃப்ரெஷ் க்ரீம்லாம் மேலே ஊற்றிட்டு மேலே வந்து அந்த ஹார்டான கேக்கை துருவிட்டு எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டான். இப்போ வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடுவான். அவன் ஃப்ரெண்டையும் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். அவனுக்கும் நான் போட்டு கொடுக்கணும், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டணும் அப்படின்னு சொன்னான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, உண்மையிலேயே பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து ப்ரௌனி செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்கான். இதில் என்ன ஒன்றுனா, இந்த செய்யும்போது எல்லாமே சூப்பராக செய்கிறான். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சிங்கில் வந்து அவ்வளோ பாத்திரம் விழுந்துருது. சரி நம்ம எதுவும் சொல்ல முடியாது, குழந்தை அவனை வளர்க்குன்னு சொ அவனை நீயே கழுவி வச்சிருன்னு சொல்ல முடியாது. அதனால் நான் வந்து ரொம்ப இப்போ தான் எடுத்து கலக்கிறேன், இப்போ தான் எடுத்து யூஸ் பண்ணுற ஸ்பூனெல்லாம் கையோடு கழுவி வச்சுட்டு மீதி எல்லாம் விட்டுடுறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கான். செம்ம சூப்பராக வந்திருக்கு. அவன் வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து குட்டி செஃப் செஃப் மாஸ்டர்லாம் போட்டிருந்தீங்களே, அதனால் நான் ப்ராப்பராக செஞ்சுட்டு வீடியோவில் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதனால் நான் காட்டல. ஆனால் அதுக்கு முன்னாடி நேற்று வந்து ஒரு முயற்சியாக பண்ணியிருக்கான்னு உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.